Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம அமாவாசை சாப்பாடு செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக ஒரு கிளிப் மட்டும் எடுக்கிறேன். சாம்பாருக்கு எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், கேரட்டு சவு சவு போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், மிளகாத்தூள், சாம்பார் தூள் சாம்பார் தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அது வதங்கின உடனே நம்ம உப்பு போட்டாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டிருக்கேன், இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். புளி ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மிளகா சாம்பார் பொடி, மிளகாத்தூள்லாம் குழம்பு தூள்லாம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு வந்து ரொம்ப செலவாகாது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி பேப்பர் வச்சு ரெண்டு டப்பாவில் வச்சுருவேன். காலியாக காலியாக சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுப்பேன். டெய்லி யூஸுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தான் எடுத்து வச்சேன். இது மாதிரி எப்பயுமே நான் செஞ்சுப்பேன். மிளகாத்தூள் அரைச்சி சீக்கிரம் எனக்கு காலியாகாது. என் பெரிய பையனுக்காக வரும்போது தான் நான் அரைப்பேன். அவங்க பாம்பேலேருந்து வரும்போது அவங்களுக்கு அங்கே அரைக்க வசதி இல்லைன்னு அங்கேருந்து அரைச்சி கொடுத்து விடுவேன். அப்படி கொடுத்து விடும்போது எனக்கு ஒரு டப்பா எடுத்து வச்சுட்டு மீதி அவங்களுக்கு பேக்கெட் போட்டு பார்சல் பண்ணிடுவேன். வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், உப்பு, சீரகம். பருப்பு வேகும்போது நான் ஒரு கிழங்கு வேக வச்சேன் பேத்திக்காக. அப்புறம் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வாழைக்காய் இருக்குது. ரெண்டு வாழைக்காயை நறுக்கி பொரியல் வச்சுக்கலாம். இப்போ நறுக்கிட்டு வந்து காட்டுறேன். புளி ஊற்றிட்டேன் இப்போது. இப்போ அடுத்தது ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பருப்பு ஊற்றிக்கலாம். வாழைக்காய்க்கு மசாலா தடவி இருக்க மிளகாத்தூள், உப்பு, வேறு எந்த இதுவும் போடல. இப்போ நம்ம வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஷாலோ ஃப்ரை தான் எப்பயுமே. ஒன்று ஒன்றா பொரித்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். மூணு தடவை பொரிக்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாழைக்காய் பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம். இப்போ வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பருப்பை தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். நான் துவரம் பருப்பு தான் இன்றைக்கி போடுறேன். பருப்பு வடை போட்டாச்சு. இப்போ பிரட்டிக்கலாம். சாதம் வடித்தாச்சு.
மாங்காய் சவு சவு போட்டு சாம்பார், ஒரு அரை கேரட் மட்டும் போட்டிருக்கேன். ரெண்டு வாழைக்காய் பெரிய காய் வறுத்தாச்சு. சாதம் வடித்தாச்சு. துவரம்பருப்பு வடை, மசால் வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்பளம் பொரித்து கவரில் வச்சாச்சு. இவ்வளோ இன்றைக்கி சிம்பிள் சிம்பிளாக முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முடியல, வெயில் நிற்க முடியல அவளுக்கு மேலே. இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் விரத சாப்பாடு.